வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் ஷார்க் பாய்ஸ். இனி நம்ம சேனலில் நாம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி கடும் காற்றில் பார்த்தீங்கன்னா நம்ம தூண்டில் போட்டு போயிட்டு இருக்கோம். பாருங்க நண்பர்களே, நீங்கள் ஏற்கனவே நம்ம வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் ஃபஸ்ட்லாம் கடல் எவ்வளோ அமைதியாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் இன்றைக்கின்னு பார்த்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்குது கடல். அது இந்த மாதிரி காற்றடிக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம படகு ரொம்ப ஆடிக்கிட்டே இருக்கும். அதனால் நம்மளால் ஒரு வேலையுமே ஸ்டெடியாக செய்யவே முடியாது. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷத்தில் செய்ய வேண்டிய ஒரு வேலையை பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் அந்த மாதிரி ஆக்குனா பார்த்துங்களேன். ஒரு நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார், நண்பா புதுசாக நம்ம கடலுக்கு போனோம்னா நம்மளுக்கு எப்படி இருக்கும் நண்பா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவான ஒரு விளக்கத்தை சொல்கிறேன். பொதுவாகவே புதுசாக நம்ம கடலுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து தலை சுத்தல் வாந்தி அதிகமாக வரும். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா அது இந்த மாதிரி ஒரு விஷயத்தினால தான். படகு இந்த மாதிரி ஆடிட்டே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு கேர் ஆகிட்டு மயக்கம் வரும், வாந்தி வரும். ஸோ இது மாதிரி காற்று அடிச்சதுன்னா கூட எப்பவுமே பழகி இருந்தால் கூட அவங்களுக்குமே வாந்தி வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னா பார்த்துங்களேன். நம்ம கடலில் இருக்க எல்லா நேரமும் இதே மாதிரி படகுல ஆட்டம் போட்டுகிட்டே இருந்ததுன்னா நம்ம உடம்பு ரொம்ப வலி எடுத்துக்கும். அதனால் வந்து எந்த வேலையும் செய்ய முடியாது. வீட்டுக்கு வந்தோன்னா உடம்பெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை தான் பார்ப்பேன்னா பார்த்துங்களேன். இந்த காற்று பார்த்தீங்கன்னா இப்படியே இருந்ததுனால நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு தான் தூண்டில் போட வேண்டியிருக்கு. பொதுவாகவே நம்ம கரையில் இருக்கும்போது காற்று அடிச்சுன்னா நல்லா இதமாக இருக்கும். ஆனால் கடலில் இருக்கும்போது காற்று அடிச்சுன்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. அதுதாங்க நம்மளால் தாங்கவே முடியாது. நம்ம தூண்டில் எல்லாத்தையும் போட்டு முடிச்சுட்டு இப்போ தூண்டில் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பரலா மீன் ஒன்று வந்திருக்கு பாருங்க. அதுக்கப்புறம் அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மயில் கோலா மீன் இந்த தூண்டில மாட்டியிருக்கு. நீங்களே பாருங்கள், கொஞ்ச நேரம் பார்த்தோன்னே தெரியுது. இருக்கிறதுலே கோலா மீன்லேயே ரொம்ப அழகான மீன் இந்த மயில் கோலா மீன் சொல்லலாம். செம்மையாக பார்க்குறதுக்கே வேறு லெவலில் இருக்கும். கொஞ்சம் கருப்பாக இருந்தாலுமே அதனோட இதழ்கள் மாதிரி இருக்கிற அந்த முள் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் அழகு தோட்டத்தை தரும்னா பார்த்துங்களேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பரலா மீன் வந்துச்சு. ஆனால் அதை நம்மளால் சரியாக வீடியோ எடுக்க முடியல. பாருங்களேன், எவ்வளோ மூக்கிய ஊசியாக வச்சுக்கிட்டு எவ்வளோ அழகாக கிளம்பிச்சு பார்த்தீங்களா. இந்த அழகுக்கு ஏற்ற மாதிரி அவ்வளோ ஆபத்தாக இருக்குது இந்த மீன். ஆனால் டேஸ்ட்லேயே குறை சொல்ல முடியாதுங்க, வேறு லெவலாக இருக்கும். யாரெல்லாம் இந்த மாதிரி மயில் மீன்களை விரும்பி சாப்பிட்றீங்கன்றதை கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
மயிலு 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 கொஞ்சம்
ஏன்னா பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த மீன்கள் நிறைய மீன் அதிகமாக செத்து போய் தான் வரும். ஆனால் இந்த மீன் வந்து உயிரோடு வந்ததுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் இப்போ தான் மாட்டி கொஞ்சம் நேரம் ஆனதுனால அது உயிரோடு வந்திருக்கு.
குயிலு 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 கொஞ்சம் விடலாம்.
பாருங்க, காற்று கடல் மிகவும் வேகமாக உள்ளது. கரையிலேருந்து ஒரு 70 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும். அது பார்க்க.
மயில்ரா மயிலு, மயில்ரா மயிலு, மயில் மயில் செத்து போயிரு.
நமக்கு அடுத்த தூண்டில் பார்த்தீங்கன்னா அதே போலவே ஒரு பெரிய மயில் மீன் தான் கிடச்சிருக்கு. ஆனால் அது பார்த்தீங்கன்னா தூண்டில் மாட்டி ரொம்ப நேரம் ஆனதுனால அது செத்து போய் வருது பாருங்கள். ஏன்னா நம்ம ஒரு தூண்டில் எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் கிட்ட ஆகும். நம்ம ஸ்டார்டிங்கில் எடுக்கிற தூண்டிலில் வந்து எல்லா மீனுமே உயிரோடு வரும். சப்போஸ் நம்ம லாஸ்ட்டில் வர தூண்டில்லாம் பார்த்தீங்கன்னா மீன் மாட்டி ரொம்ப நேரம் ஆச்சுன்னா அந்த மீன் வந்து ரொம்ப நேரம் கழித்து அது நீந்தி நீந்தி அதுவே டயர்ட் ஆகிட்டு செத்து போயிடும். ஸோ அதனால தான் இந்த மாதிரி மீன்லாம் இந்த மாதிரி மாட்டுது. பொதுவாகவே இந்த மாதிரி மயில் கொலை மீன்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 100 ரூபா 150 ரூபா ரேட்டு தான் அதிகமாக போயிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போதைக்கு 200 ரூபாய்க்கு மேலே போகுதுன்னா பார்த்துங்களேன். அதிகபட்சமாக இந்த மாதிரி மீன்கள் எங்கே ஏற்றுமதி செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில் மக்கள் வந்து விரும்பி சாப்பிட்றாங்க. தமிழ்நாடு மக்களோட கேரளா மக்கள் இந்த மாதிரி மீன்கள் அதிகமாக விரும்பி சாப்பிட்றதுனால அங்கே ரொம்ப விலை அதிகமாக போகுது.
பிக் பீஸ் பெரும்பாறை பெரும்பாறை கேட்டாங்கப்பா, பெரும்பாறை வந்துச்சுப்பா.
பாருங்க,
பெரும்பாறை பெரும்பாறை கேட்டாங்க, பெரும்பாறை வந்துச்சு. எப்படி இது செல்லுல எப்படி தெரியுது மீன்? ஒரு மாதிரி மஞ்சள் கலர்ல.
பாருங்களா, அடுத்ததான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் ஒன்று அடிச்சிருக்கு. அதை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்களே மெர்சல் ஆகிடுவீங்க. பொதுவாகவே ஒரு பாறைன்னு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து ஒரு 10 கிலோ 5 கிலோ ஏன் 15 கிலோ 20 கிலோ பாறை கூட பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ஒரே மட்டும் 40 கிலோவுக்கு மேலே இருக்க ஒரு பாறை இது வரைக்கும் மாட்டினதே இல்லைங்க. பாருங்க நண்பர்களே எப்படி மாட்டியிருக்குன்றத. ஏன்னா வந்து கிட்டத்தட்ட ரொம்ப பெரிய சைஸுங்க. இந்த மாதிரி பாறை மீன் கிடைக்கிறதுலாம் ரேரு. இப்போ இந்த ஒரே மீன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு 10,000 ரூபா விற்று கொடுக்கும். இது மாதிரி ஒரு மீன் கிடச்சுன்னா போதும், நம்ம வந்த பெட்ரோல் செலவுக்கு தேர்ந்துடும். அதுக்கப்புறம் கிடைக்கிற மீன் எல்லாமே நமக்கு லாபம் தான். பாருங்க நண்பர்களே, பார்க்குறதுக்கே நம்மளுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. ரொம்ப பெருசு, அதுவும் செம்மையாக இருக்குது. இந்த மீனை ஒரு போடு போட்டோன்னு வச்சுங்களேன், கிட்டத்தட்ட 10 குடும்பம் 2 நாளுக்கு வச்சு சாப்பிட்லாம். பொதுவாகவே 1 கிலோ 2 கிலோ சைஸ் பாறையாக இருந்ததுன்னா ஒரு 400 ரூபா 500 ரூபா அந்த மாதிரி ரேட்டுக்கு போகும். ஆனால் இந்த மாதிரி மீன்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால 200லேருந்து 250 ரூபாய்க்கு தான் போகும்.
தூக்கவே முடியாத அளவுக்கு அவ்வளோ வெயிட்டாக இருக்குது. பாருங்களேன், நம்ம பிரதரு ரொம்ப கஷ்டப்பட்டு தூக்கி திருப்பியும் தூக்கி போட்டார் பாருங்கள். இதுக்கு என்னென்னா புடிமானமே சுத்தமாக இருக்காதுங்க. அந்த வால் பகுதியில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஷார்ப்பாக இருக்கும். அதனோட வாலோட நம்ம கையை பிடிக்கும்போது பார்த்தீங்கன்னா கையெல்லாம் கிழிச்சிக்கும்.
வாய் எப்படி பிரிஞ்சு
இவர் வந்து க்ளவுஸ் போட்டு தூக்குறதுனால கொஞ்சம் ஈஸியாக தூக்கிட்டு இருக்காங்க. இப்போ நார்மலாக வெறும் கையை வச்சு தூக்கணும்னு வச்சிங்களேன், அவ்வளோதான், ரொம்ப மோசம்.
தூக்கி போடு.
இல்லை சொல்றாங்க.
நமக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா போதுமான அளவுக்கு மீன் கிடச்சிருக்கு. பாருங்க நண்பர்களே, எவ்வளோ எவ்வளோ மீன்லாம் மாட்டிருக்குன்னு நீங்களே பாருங்கள். நமக்கு ஒரு பாறை, ஒரு 3 மைல் கோலா, அதுக்கப்புறம் கொஞ்சம் அது கூடவே சின்ன சின்ன மீன்கள் நிறைய கிடச்சிருக்கு. இந்த எல்லாமே சேர்த்துனா நமக்கு கரெக்டாக ஒரு ஆளுக்கு வந்து ஒரு 2000 3000 கிடைக்கிற அளவுக்கு ஓரளவுக்கு தேறிடுச்சு. ஏன்னா என்றைக்குனா ஒரு நாள் தான் இந்த மாதிரியெல்லாம் மீன் கிடைக்குது. மற்ற நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்தளவுக்கு ஒன்றும் பெருசாக கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ரொம்ப கடும் காற்றில் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நம்ம வந்து தூண்டில் எடுத்துகிட்டு போயிட்டே இருந்தோம். ஏதோ கஷ்டப்பட்டதுக்கு உண்டான பலன் பார்த்தீங்கன்னா எனக்கு கிடச்சிருக்கு. ஆனால் காற்றுனா காற்று சாதாரண காற்றே இல்லைங்க, நம்மளால் நிற்க கூட முடியல, அந்த அளவுக்கு ஃபோர்ஸாக அடிச்சுது.
தீபிகா ஃபர்ஸ்ட் மாரி போட்டு காவர பண்ணாங்க.
ஓரளவுக்கு எல்லா மீன்களையும் பிடிச்சிட்டு நம்ம சேஃபாக கரைக்கு வந்து சேர்ந்தாச்சு. இப்போ இந்த மீன்களை தெளிவாக எடை போட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ எடை வருதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம் பாருங்கள்.
உடல்ல லாபத்து அது தெரிஞ்சுக்க.
கொல்ல கொல்லையா
ஒரு தடவை வரல.
பெரிய பாறை.
ம்
ஆ கடிக்க மாட்டேது.
ஒரே அமுது சப்பு தான்.
சப்பு தான், அவ்வளோ முடிஞ்சு போயிடுச்சு ஓடி.
இப்போ மாட்டிருக்கேன் இந்த பாறையை தூக்கி எப்படியாவது நம்ம ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ட்ரை பண்ணுறோம். ஆனால் அந்த பாறையை சுத்தமாக தூக்கவே முடியல. எல்லோரும் மாதிரியும் க்ளவுஸ் போட்டிருந்தா கூட பரவாயில்ல, நம்ம க்ளவுஸை கழட்டிட்டு நம்ம வந்து தூக்குறதுனால சுத்தமாக தூக்க முடியல. பாருங்க நண்பர்களே, அந்த வால் இடத்துல பார்த்திங்கன்னா ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். கொஞ்சமாவது லைட்டாக கை வலிக்குதுன்னு வச்சுங்களேன், கையில் சரக்குன்னு போட்டுக்கும், அவ்வளோ ஷார்ப்பாக இருக்கும். ஏன்னா ரொம்ப ரிஸ்க்கான விஷயம். ஸோ அதனால் நம்ம வந்து பார்த்து பத்திரமா இப்போ தூக்கி இப்போ எடை போடணும் இதை.
அண்ணா அடிச்சு நாய் அவனை என்ன ஃபீல் உட்காந்துக்கிறான் போல சேர் மாதிரி.
அடிக்கிற காற்றுல சுத்தமாக மீன் கூட தூக்கிட்டு வர முடியலங்க. அவ்வளோ மணல், அவ்வளோ அடிக்குது பாருங்க. ஒன்றுமே பண்ண முடியல. இந்த மாதிரியெல்லாம் காற்று அடிச்சா என்றைக்கு தான் தொழில் பண்ணுறதுனே தெரியல. அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். பாருங்க இந்த அடிக்கிற காற்றுல அந்த மயில் எப்படி தூக்கி நிற்கிது பாருங்க.
தெரியுது.
தனியா எழுதி என் பேர் போட்டேன்.